அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆறாம் வகுப்பு இரண்டாம் இடைப்பருவத் தேர்வு கடந்த 3 ஆண்டுகள் வினாத்தாளை பார்க்கலாம். இதில் உள்ள 1 மார்க்லாம் பார்த்துங்க.
உனக்காக பழத்தை தயார்.
சரியான விடை, கோடிட்ட இடம், பொறுத்துக, ஒப்புமை தருக, இதுவே நிறையா வந்திருக்கு. அடுத்து குறுகிய விடையளி பார்த்தீங்கன்னா 5 வந்திருக்குது. அதுக்கப்புறம் விரிவான விடையளி 3 வந்திருக்குது. சாரி, 3 ஏ சொல்லியிருக்கிறாங்க, 5 கொடுத்து. தாவர செல்லுடைய படம், இப்போ ஒவ்வொரு மாற்றத்திற்கும் ஒரு எடுத்துக்காட்டு, மின் குறியீடுகளின் படம், முக்கியமான கொஸ்டின் பார்த்துங்க. அதுக்கடுத்து 2023 நடைபெற்ற வினாத்தாள். வெப்பத்தின் அலகு அடிக்கடி கேட்குறாங்க. பால் தயிராக மாறுவது. கோடிட்ட இடம் ஒரு 5, அதுக்கப்புறம் சரியா தவறாக ஒரு 5 கேட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒப்புமை தருக, அது ஒரு 5 இருக்குது. பொறுத்துக ஒரு 5. இதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 மார்க் வந்துடுச்சு. இப்போ 1 மார்க் படித்தாலே பாஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு அடுத்தது 5 2 மார்க்கு, 3 5 மார்க். 2022 நடைபெற்ற வினாத்தாள். இதில் பார்த்தீங்கன்னா 10 சரியான விடை கேட்டிருக்கிறாங்க. ஒரு கோடிட்டனம் ஒரு 5. சுருக்கமான விடையில் பார்த்தீங்கன்னா 10 ஏ சொல்லியிருக்கிறாங்க. இந்த 23 24 வந்து ஒரே பேட்டர்னாக இருக்குது, இது வந்து வேறு பேட்டர்னாக இருக்குது. இதில் உள்ள கேள்விகளை, முக்கியமான கேள்விகளை பார்த்துங்க. இந்த தாவர செல்லின் படம் அடிக்கடி கேட்குறாங்க. 5 செல் நுண்ணுறுப்புகள், அதனுடைய பணிகள். இது போன்ற வினாத்தாளை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.